Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு முட்டைக்கறி. இந்த முட்டைக்கறி சப்பாத்தி, ஆப்பம், எல்லா டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே வந்து நாம் குக்கரில் இன்றைக்கி பத்தே நிமிஷத்தில் சீக்கிரம் செய்கிற மாதிரி எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகமும் பொரிஞ்சிருச்சு. கூடவே கருகாப்பில். நான் நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வணக்க வேண்டாம், வதக்க வேண்டாம். ஜஸ்ட்டு கொஞ்சமாக லேசாக வணங்கினா போதும். இப்போ நான் ஒரு சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வணங்கிடுச்சு. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கலாம். தக் தக்காளி லேசாக வணங்கட்டும். தக்காளி வந்து நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒன்று போடுங்க, இல்லைன்னா பகுதி போ அரை போடுங்க போதும். இப்போ லேசாக தக்காளி வணங்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சம் இஞ்சியும் ஒரு நாலு பூண்டும் தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டு வணக்கலாம். இப்போ வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுறேன். அடுத்து இதில் காரத்துக்கு தேவையான ஒரு ஸ்பூன் நான் சில்லி பவுடர் போடுறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு எவ்வளவு கறி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அது கூடவே நான் முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை லேசாக இப்படி கீறி இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். லேசாக கீறுங்க. இப்போ நம்ம முட்டையை போட்ட உடனே குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரே விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். விசில் வரட்டும், வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம முட்டை கறி ரெடி. இப்போ நாம் சர்விங் பவுலுக்கு மாற்றலாம். நான் வந்து இதுக்கு ஆப்பம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஆப்பத்துக்கும் முட்டைக்கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்பம் ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் எப்படி ரெசிபி உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.